அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபத்தி ஏழு. வீட்டை வந்தடைந்த ரேவதிக்கு முகமே சரியில்லை என்பதை கவனித்த சுசீலா, என்னம்மா ரேவதி, உடம்புக்கு என்ன செய்துடா? போகும்போது நல்லாதானே இருந்தாய். எனக்கு செக்கப் செய்யறதுக்கு பதிலா உனக்கு செய்திருக்கணும். வா, இங்கு வந்து உட்காரு என்று சோஃபாவில் அவளை உட்கார வைத்து நெற்றியை தொட்டு பார்த்தார். ஜுரம் மாதிரி இல்லையே, காலையில் சாப்பிட்டியா? மதியம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படு. இன்னைக்கு டிராயிங் கிளாஸ் இருந்தால் போக வேண்டாம் என்று அறிவுரை வழங்கி எழுந்தார். இருக்கும் நிலையில் சாப்பாடு செல்லாது என்று தோன்ற, வேண்டாமா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், கொஞ்சம் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று மறுத்தாள் ரேவதி. சிறிது நேரம் வற்புறுத்தி பார்த்த சுசீலா ரேவதியின் கண்கள் கலங்குவதை பார்த்ததும், காஃபி கொண்டு வர்றேன், குடிச்சிட்டு மேல ரூம்ல போய் படுத்து ரெஸ்ட் எடு என்றபடி காஃபி கொண்டு வந்து கொடுத்தார். அதற்கு மேல் அன்பானவரின் சொல்லை மீற முடியாமல், நான் போய் கொஞ்சம் படுக்கிறேன் சுசீலாமா என்று மாடியில் தங்கள் அறைக்கு சென்றாள். கண்ணை விரித்து விட்டத்தை பார்த்தபடி படுத்திருந்தவள் மூளையில் சிறிது நேரம் ஒன்றுமே தோன்றவில்லை. துடைத்து வைத்த கண்ணாடி போல் வெறுமையாக இருந்தது. கண்ணை மூடியவுடன் மதியம் பார்த்ததும் அதை தொடர்ந்த சிந்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்ததோ. சட்டென்று கண்ணை திறந்தவள் விழிக்கடையில் ஒரு துளி ஈரம். தன் மீதே கோபத்துடன் துடைத்து விட்டு கொண்டாள். தான் என்ன நினைக்கிறோம் என்றே பாவம் அவளுக்கு புரியவில்லை. மனதுக்கும் அறிவுக்கும் நடந்த போராட்டத்தில் தத்தளித்தது என்னவோ ரேவதிதான். ரேவதிக்கு தான் மதியம் மருத்துவமனையில் பார்த்தது சக்திதானா என்றே ஒரு நொடி சந்தேகம். மனது ஒரு பக்கம், சும்மா நடிக்காதே, நீ பார்த்தது உன் கணவனையே தான், அதுவும் சொப்னா தோளை அணைத்தவாறு தான் சென்று கொண்டிருந்தான் என்று சொல்ல, அறிவோ அந்த மதிய வேளையில் நடு மண்டையை பிளக்கிற கண்ணை கூசும் மதுரை வெயிலில் உன்னால் சரியாக கூட பார்த்திருக்க முடியாது, அவன் என்று எப்படி சரியாக சொல்ல முடியும் என்று எதிர்வாதம் செய்தது. ஆனால் தன் உயிரை எங்கிருந்தாலும் சரியாக அடையாளம் சொல்லக்கூடவா அவளால் முடியாது? ஒவ்வொரு முறை வள்ளியூருக்கு போகும்போதும் பாட்டி கொடுக்கும் சாபமோ வயிற்றெரிச்சலோ, நீ நல்லா இருக்க மாட்டடி, பவுசு வாழ்க்கை கிடைச்சிடுச்சுன்னு ரொம்ப ஆடாதே, எல்லா ஆட்டமும் ஒரு நாள் அடங்கும், அப்போ திரும்ப நீ கதியில்லாம இங்கே வரியா இல்லையான்னு நான் பார்க்கத்தானே போறேன் என்ற எதுவோ ஒன்று பலித்து விடுமோ என்று பதறியது ரேவதியின் உள்ளம். ரேவதி மண்டையை பிடித்து கொண்டு கண்கள் கலங்க எழுந்து உட்கார்ந்தாள். ரேவதி பார்வையை சற்றே திருப்பி சைட் டேபிளில் சக்தியும் ரேவதியும் சிரித்து கொண்டிருக்கும் படத்தை பார்த்தாள். கையை நீட்டி அதை எடுத்தவள் சக்தியின் முகத்தை மெல்ல அவனுக்கு வலிக்குமோ என்பது போல் தடவி கொடுத்து அதை அப்படியே தன் மார்போடு அணைத்தவாறு படுத்துக் கொண்டாள்.
என்னவோ தானே சக்தியின் மார்பில் முகம் புதைத்து அவன் அணைப்பில் இருப்பது போல் தோன்ற, மெல்ல அவளின் தேவையற்ற எண்ணங்களும் தவிப்பும் நடுக்கமும் அவளிடம் இருந்து விடை பெற்று சென்று ஒரு அமைதி அவளை சூழ்ந்தது. கணவனை வேறு ஒரு பெண்ணின் அணைப்பில் பார்த்தால் எந்த ஒரு மனைவியுமே மனக்கஷ்டம்தான் அடைவாள். அது எத்தனை தான் நெருங்கிய நட்பானாலும் சரி. இது இரு சாரருக்குமே பொருந்தும். அந்த சில நிமிடங்கள் வரும் பொறாமை உணர்ச்சியோ, இவனோ அவளோ தனக்கே உரியவர் என்கிற உணர்வோ தவறு இல்லை. ஆனால் உடலும் உள்ளமும் அவருடன் ஒன்றென கலந்த நான், அதுவும் அவர் என் மேல் எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் என்று அறிந்தும் மனதை அமைதிப்படுத்தாவிட்டால் என்னையே என்னால் மன்னிக்க முடியாது என்று இப்போது அவளது மனதும் அறிவும் ஒரே வாதத்தை வைத்தது. படத்தை திருப்பி அவன் முகத்தில் ஒரு முத்தத்தை வைத்து தன் வேண்டாத சிந்தனைகளுக்காக தலையில் ஓங்கி கொட்டி கொண்டாள். எல்லோரும் கொடுக்கும் சாபமும் நிறைவேறுவதாய் இருந்தால் இந்த உலகத்தில் ஒருவரும் நன்றாக இருக்க மாட்டார்கள். சில சமயம் தாயே பிள்ளைக்கு சாபம் கொடுக்கிறாள். அதெல்லாம் பலிக்கிறதா என்ன? என்னுடைய தாழ்வு உணர்ச்சிக்கு நான் ஏன் என் கணவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும்? அவர் இதுவரை என்னிடம் எதுவும் மறைத்தது இல்லை. திருமணம் நடந்த அன்று இரவு கூட ரேவதி, உண்மையை சொன்னால் நான் இந்த திருமணத்தை எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய அப்பாவே முடிவு பண்ணி நிச்சயதார்த்தத்திற்கு முன்னாடி தகவல் மட்டும் சொன்னார். அப்படி நிலையில் என்னால் எப்படி திருமணத்தை நார்மலாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ள எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு ரேவதி. நிறைய கனவுகளுடன் திருமணத்தை நீ எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் மனக்கசப்புடன் நமது வாழ்க்கையை தொடங்க முடியுமா ரேவதி? உனக்கு நான் சொல்வதில் உடன்பாடு இல்லை என்றால் என்றுதான் சொன்னார். தங்களுக்குள் உறவு சரியான பிறகும் கூட முன்பு தன் தந்தையிடம் திருமணம் வேண்டாம் என்று சொன்னதாக கூட சொன்னார். மறைக்கணும் என்றால் இது முடிந்து போன எனக்கு தேவையற்ற விஷயங்கள் தானே. இருந்தாலும் என்னிடம் சொல்லவில்லையா? பிறகு ஏன் தன்னிடம் சொப்னா வந்ததை சொல்லவில்லை? ஒருவேளை அவர் இந்த நில பிரச்சனையிலும் ஊருக்கு போய் வந்ததிலும் மறந்திருப்பாரோ? இருவருக்கும் இரவு வேளை சென்றுதான் தனிமை கிடைக்கிறது. அலுப்பிலும் உறங்கதான் முடிகிறது. நேரம் இருந்தால் பேசவா செய்கிறோம். ஒருவேளை இப்போதுதான் சொப்னாவும் மதுரை வந்திருப்பாளோ என்று ஆயிரம் கேள்வி கேட்டவள் அப்படிதான் இருக்கும் என்ற முடிவுக்கும் வந்தாள். கட்டாயம் மறைக்க வேண்டும் என்று எதுவுமே மறைத்திருக்க மாட்டார். இப்போது மருத்துவமனையில் அவர்கள் இருவரையும் பார்த்ததற்கு வேறு என்ன காரணம் இருக்க முடியும் என்று யோசிக்கவும் ரேவதிக்கு அடி வயிற்றில் பயம் பிடித்து கொண்டது.
ஒருவேளை சக்திக்குத்தான் ஏதும் உடல்நிலை சரியில்லையோ, தனக்கு தெரிந்தால் தாங்க மாட்டேன் என்று சொல்லவில்லையோ எனும்போதே அவளுக்கு உடனே சக்தியை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. எது என்றாலும் வீட்டுக்கு வந்ததும் அவனையே கேட்டுவிட வேண்டியதுதான். நல்லதோ கெட்டதோ தனக்கும் அது தெரியத்தான் வேண்டும் என்று முடிவு செய்தாள். நேரம் செல்ல செல்ல கணவனுக்கு உடல்நிலையில் பிரச்சனை என்று தெரிந்துதான் சொப்னா ஒருவேளை மதுரை வந்திருக்கிறாளோ என்று நினைக்க கூட முடியாமல் அழுகை வந்தது. கண்ணை மூடி பிரார்த்தனை செய்து புகைப்படத்தை எடுத்து அணைத்தபடியே படுத்தவளுக்கு சற்று நேரத்தில் மனம் அமைதி அடைவது போல் இருந்தது. கொஞ்ச நேரம் சென்று ரேவதியை பார்ப்பதற்காக மலர் தேடி வந்தாள். வெளியே செல்வதற்கு தயாராக வந்தவள் ரேவதியின் முகத்தை பார்த்ததும், என்ன அண்ணி, ரொம்பவும் உடம்புக்கு முடியலையா? பெரியம்மா உங்களுக்கு தலைவலி என்று சொன்னார்கள். கண்ணெல்லாம் சிவந்திருக்கிறதே, ஆஸ்பத்திரிக்கு போய் வரலாமா என்று பதட்டத்துடனும் அக்கறையுடனும் வினவினாள் மலர். அவளது விசாரணையில் மனம் குளிர்ந்த ரேவதி, இல்லம்மா, சாதாரண தலைவலிதான், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாகிடும் என்று சொன்னாள். அண்ணி, கொஞ்சம் யோகப்பிரியா வீடு வரை போய் வரவா? செப்டம்பரில் டீச்சர்ஸ் டே வருவதால் டான்ஸ் பிராக்டிஸ் செய்யணும். எங்க டான்ஸ் குரூப்பில் நான் தான் ஊருக்கு போய் வந்ததில் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். அடுத்த வாரமும் ஒழுங்கா ஆடவில்லை என்றால் லீடர் திட்டினாலும் திட்டுவாள் அண்ணி, பிளீஸ் இன்னைக்கு மட்டும் போய் வருகிறேனே என்று கெஞ்சுதலாக கேட்டாள் மலர். அன்று கடையில் பேசியதற்கு பிறகு மலரிடம் எங்கு போவதாக இருந்தாலும் என்னிடம் தகவல் சொல்லாமல் செல்லக்கூடாது என்று ரேவதி அறிவுறுத்தியதால் வெளியே செல்வதற்கு உத்தரவு வாங்கி கொண்டு செல்வதை தான் வழக்கமாய் வைத்திருந்தாள் மலர். இருட்டுவதற்கு முன்னாடி திரும்பி விடுவாய்தானே மலர்? சின்ன பெண் உன்னை தனியாக அனுப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. பிரியா வீட்டில் எல்லோரும் சேர்ந்து பிராக்டிஸ் செய்கிறீர்களா? இல்லை அண்ணி, நாம் ஊருக்கு போயிருந்த நேரத்தில் பிராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பொழுது நான் தான் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறேன், அதனால் தான் என்று இழுக்கும் பொழுது எங்கே வெளியே போவதற்கு மறுப்பு சொல்லிவிடுவார்களோ என்ற பயம் அவளது கண்ணில் தெரியதான் செய்தது. சரி மலர், நானும் உன்னுடன் வருகிறேன் என்று படுக்கையில் இருந்து எழுந்த பொழுது ரேவதிக்கு லேசாக தலை சுற்றவும் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். காலையில் சாப்பிட்டதோடு அவ்வளவுதான். மதியம் எந்த ஆகாரமும் இல்லாமல் வந்து படுத்து சிந்தனையில் மூழ்கியவள்தான். படுக்கையில் இருந்த பொழுது எதுவும் தெரியவில்லை. ஆனால் எழுந்த பிறகு நிற்க முடியாமல் தள்ளியது. ரேவதியின் தள்ளாட்டத்தை பார்த்ததும் அவளிடம் நெருங்கிய மலர், அண்ணி, முடியலை என்றால் நீங்கள் வீட்டிலேயே இருங்கள், நாம் பிறகு போய்க் கொள்ளலாம், ஒன்னும் அவசரமில்லை, அவளுக்கு போன் செய்து சொல்லிக் கொள்கிறேன் என்று தன்னுடைய ஏமாற்றத்தை மறைத்து கொண்டு சமாதானமாக சொன்னாள் மலர்.
ஆனால் மலரின் ஏமாற்றத்தை உணர்ந்த ரேவதி, பிரியா வீட்டில் பெரியவர்கள் இருக்கிறார்கள் தானே மலர் என்று வினவினாள். ஆமாம் அண்ணி, அம்மா எப்பொழுதும் வீட்டில் தான் இருப்பார்கள். அப்பாவும் வெளிவேலை முடிந்தால் வீட்டில் தான் இருப்பார். சரி, அப்பொழுது நீ மட்டும் போய் வா, ஜாக்கிரதை மலர் என்று அறிவுரை சொல்லி அனுப்பி வைத்தவள் ஏதோ யோசனையில் மீண்டும் அழைத்து, என்னுடைய செல்போனை நீ எடுத்துப்போ மலர், ஏதாவது தாமதம் பிரச்சனை என்றால் உடனே தகவல் சொல்லு, பத்திரம் மலர் என்று கொடுத்தனுப்பினாள் ரேவதி. Thanks அண்ணி, பத்திரமாக திரும்பி வந்துடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று உற்சாகமாக இரண்டு வார்த்தை அதிகமாகவே சொல்லி விடைபெற்றாள். ரேவதி சுசிலாவின் வற்புறுத்தலில் உணவருந்தி முகம் அலம்பி வழக்கமான பிரார்த்தனையை முடித்து கொஞ்ச நேரம் டிவி முன் அமர்ந்த பொழுது டெலிபோனில் அழைப்பு வந்தது. மறுமுனையில், நான் யோகப்பிரியா பேசுகிறேன் அக்கா, மலர் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னாள், இன்னும் ஆளை காணோமே என்பதால் போன் செய்தேன் என்று சொல்லவும் மயக்கம் வராத குறைதான் ரேவதிக்கு. தன்னை சமாளித்தபடியே, நான் மலர் ரூமில் பார்க்கிறேன் பிரியா, பழைய வீட்டில் தானே இருக்கிறீர்கள் என்று பொதுவாக கேட்டாள். ஆனால் ரேவதி பொதுவாக கேட்டது அதிர்ஷ்டவசமாய் உதவிகரமாகவும் இருந்தது. ஆமாம் அக்கா, பழைய வீட்டில் தான் இருக்கிறோம், புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாதி தான் முடிஞ்சிருக்கு, மலருக்கு தெரியுமே என்று விளக்கம் தந்தாள் யோகப்பிரியா. ஓ, புது வீடு ரொம்ப தூரமா பிரியா என்று கேட்டபொழுது ரேவதிக்கு இதய துடிப்பு அதிகரித்தது. நாங்கள் இருப்பது டென்த் கிராஸ் அக்கா, புது வீடு வேலை நடப்பது செவன்த் கிராஸ், ஆஞ்சநேயர் கோவில் பக்கம். மலரை போன் செய்ய சொல்கிறீர்களா என்று மீண்டும் நினைவுபடுத்திவிட்டு அழைப்பை துண்டித்தாள் பிரியா. இதற்கு மேல் பிரியாவிடம் வெளிப்படையாக கேட்பதும் முடியாது. மலருக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்க கூடாதே என்ற பதட்டத்தில் தன்னுடைய எண்ணிற்கு டயல் செய்ததாக எண்ணி பழக்க தோஷத்தில் சக்தியின் எண்ணிற்கு அழைத்தாள். மறுமுனையில் அழைப்பை எடுத்த சக்தியிடம், மலர் நீ எங்க இருக்க என்று ரேவதி கேட்கவும் சில நொடிகள் குழம்பினான் சக்தி. மனைவியின் குரலில் தெரிந்த பதட்டத்தை உணர்ந்தவன், ரேவதி எனக்கு போன் பண்ணி மலரிடம் பேசுற, என்னாச்சு என்று குழப்பமாக கேட்டான் சக்தி. ஒண்ணுமில்லை என்று பதில் சொல்லிவிட்டு மேலே பேச முடியாமல் பிறகு பேசுகிறேன் என்று அழைப்பை துண்டித்தாள். மனைவியின் ஒண்ணுமில்லை என்ற பதிலை நம்புவதற்கு சக்தியின் அனுபவம் இடம் கொடுக்கவில்லை என்பதால் உடனே ரேவதியை நாடி வீட்டிற்கு கிளம்பினான் சக்தி. கணவனிடம் பேசிவிட்டு தன்னுடைய செல்போனிற்கு அழைத்தவளுக்கு மறுமுனையில் யாரோ ஓடுவது போல் ஓசை கேட்டதை தவிர வேறெதுவும் கேட்கவில்லை. அதற்கு மேல் தாமதம் செய்வது நல்லதில்லை என்று முடிவு செய்தவள் யோகேஸ்வரன் கடையில் கொடுத்த விலாசத்தை பெற்றுக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். செல்லும் வழியெல்லாம் மனதில் பதட்டம் அதிகரிக்க வெளியில் படர்ந்த இருள் சற்று அதிகமாகவே பீதியை கிளப்பியது.
முதலில் மலரை தேடி செவன்த் கிராஸ் வீட்டிற்கு ஆட்டோவை செலுத்த சொன்னாள் ரேவதி. அந்த வீட்டில் மலர் இல்லை என்றால் என்று நினைக்கும் பொழுதே கண்கள் கலங்கி குளம் கட்டியது. இவளது வெளுத்த முகத்தை பார்த்த டிரைவர் சற்று விரைவாகவே ஆட்டோவை செலுத்தினார். செவன்த் கிராஸ் ஆஞ்சநேயர் கோயில் வந்துடுச்சுமா என்று சொல்லும் பொழுது இங்கேயே இருங்கள் என்று சொல்லி கோவிலுக்கு அருகில் இரண்டு மனைகள் தள்ளி கட்டிட வேலை நடந்து கொண்டிருந்த வீட்டிற்கு ஓடினாள். பாதுகாப்பை பற்றிய நினைப்பு இருக்கவில்லை. அந்த வீட்டை நோக்கி முன்னேறுவதற்கு பயம் தடையாக இருக்கவில்லை. இருளை பற்றிய பீதியும் இப்போது இருக்கவில்லை. மலரை ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற உந்துதல் தான் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த இடம் ஆள் அரவமின்றி வெறிச்சோடி இருந்ததால் கொஞ்சம் அவநம்பிக்கை எட்டித்தான் பார்த்தது. கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்ததால் ஆங்காங்கே மரக்கட்டைகளும் மணல் மூட்டைகளும் கற்குவியலும் தான் கண்ணில் பட்டது. ஏதோ யோசனை தோன்ற கட்டையை கையில் எடுத்துக்கொண்டு இருளில் மெல்ல தட்டு தடுமாறி அந்த வீட்டை சுற்றி வலம் வந்தவளுக்கு பின்வாசல் கண்ணில் பட வீட்டில் நுழைந்தாள். பூனை பாதத்துடன் கவனமாக முன்னேறியவளுக்கு முதல் தளத்தில் ஏதோ ஓசை கேட்பது போல் தோன்றவும் விரைவாக செயல்பட வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. புடவை முந்தானையில் சிறிதளவு மண்ணை வைத்து இழுத்து சொருகி துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு முன்னேறினாள் ரேவதி. அங்கே மணல் தரையில் மலர் மயக்கமாகி கிடக்க கையில் ஏதோ கேமராவை வைத்து நோண்டிக் கொண்டிருந்தான் யோகேஷ். அவனது தலைக்கு மேலே புதியதாய் பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்கு போதுமான வெளிச்சத்தை தந்து கொண்டிருந்தது. சற்று மறைவாக இருந்து இருவரையும் பார்த்த ரேவதிக்கு இதயம் வெளியே எகிறி விழுந்து விடுமோ என்ற அளவிற்கு வேகமாய் துடித்தது. முகத்தில் வியர்வை முத்துக்கள் அரும்ப உணர்ச்சிகளின் பிடியில் தொண்டையும் அடைத்தது ரேவதிக்கு. ஏதோ உறுத்தல் ஏற்பட சுற்றிலும் ஒரு முறை பார்வையிட்ட யோகேஷ் மயங்கியிருந்த மலரை கேமராவில் புகைப்படம் எடுத்தான். பின்னர் மயக்கமாயிருந்த மலரின் அருகில் நெருங்கவும் மறைந்து நின்ற ரேவதி வெளிப்பட்டாள். வீட்டை அடைந்த சக்திக்கு ரேவதி இல்லை என்பதை அறிந்ததும் மனதில் இருந்த கவலை அதிகரித்தது. கார் டிரைவர் ஆறுமுகத்திடம் கேட்டபொழுது சின்னம்மா கார் தேவையில்லை என்று சொன்னதாக தெரிவித்தார். சுசிலாவிடம் விவரம் கேட்டபொழுது காலையில் இருந்து அலைந்த அலைச்சலில் தலைவலி என்று ரேவதி கொஞ்ச நேரம் படுத்திருந்தாள். கொஞ்சம் காஃபியும் டிஃபனும் சாப்பிட்டு டிவி முன் தானே உட்கார்ந்திருந்தாள் சக்தி. ஏதோ போன் வந்ததே என்று இழுத்தார். சுசிலாவிடம் இருந்து பெற்ற தகவலை வைத்து போனில் ரீடயல் செய்தான் சக்தி. அழைப்பு கடைக்கு செல்லவும் அங்கிருந்த டெலிபோன் ஆபரேட்டரிடம் ரேவதி போன் செய்த விவரத்தை கேட்டபொழுது யோகப்பிரியாவின் விலாசமும் தொலைபேசி எண்ணும் கிடைத்தது. தாமதம் செய்யாமல் போகும் வழியில் பிரியாவின் வீட்டிற்கு போன் செய்து மேலும் விவரங்களை பெற்றுக்கொண்டான் சக்தி.
பதட்டத்தில் தனியாக காரை செலுத்த வேண்டாம் என்பதால் ஆறுமுகம்தான் சக்தி சொன்ன விலாசத்திற்கு விரைவாக செலுத்தினார். சகோதரிக்கும் மனைவிக்கும் எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்ற சிந்தனையில் இருந்தவனுக்கு தொண்டையில் இருவரையும் தொலைத்த துக்கம் அழுத்தியது. பிரியாவிடம் பேசி முடித்து, நான் கொடுத்த விலாசத்தில் டென்த் கிராஸ் இருக்கும் ஆறுமுகம், ஆனால் அதே நகரில் செவன்த் கிராஸ் போங்க, கொஞ்சம் சீக்கிரம் என்று துரிதப்படுத்தினான் சக்தி. மேலும் இரண்டு மூன்று அழைப்புகளை பேசி முடித்த பொழுது ஆறுமுகம் கட்டிட வேலை நடக்கும் வீட்டிற்கு முன் வண்டியை நிறுத்தியிருந்தார். காரிலிருந்து இறங்கிய சக்தியின் காதுகளில் துப்பாக்கி சுடும் ஓசை கேட்டது. ஆள் அரவம் கேட்டு நிமிர்ந்த யோகேஷ் ரேவதியை பார்த்ததும் ஒரே ஒரு நிமிடம் மட்டும் வெளிறினான். ஆனால் தனது பயத்தை மறைத்து கொண்டு, எந்த பிரச்சனையும் பண்ணாமல் பிழைச்சு போயிடு, நகராதே, சுட்டுடுவேன் என்று கேமராவை கீழே போட்டுவிட்டு யோகேஸ்வரன் பின் பாக்கெட்டை துளாவும் பொழுது வேகமாக செயல்பட்டாள் ரேவதி. முந்தானையில் இருந்த மணலை அவனது முகத்தில் வேகமாக தூவிவிட்டு கையில் இருந்த கம்பை வைத்து பலத்தையெல்லாம் திரட்டி மனதை திடப்படுத்தி மண்டையில் ஓங்கி ஒரே போடாக போட்டாள் ரேவதி. கண் எரிச்சலில் அலறிய யோகேஷின் கைகளில் துப்பாக்கி கிடைக்க குறியே இல்லாமல் குருட்டாம்போக்கில் சுட்டான். அவனது குறியில் இருந்து இலகுவாக தப்பிய ரேவதி மலரை எப்படி அழைத்து செல்வது என்று முழித்த பொழுது துப்பாக்கி சத்தம் கேட்டு ஆட்டோ டிரைவர் அந்த இடத்திற்கு வந்திருந்தார். இந்த பெண்ணை தூக்கி போக கொஞ்சம் உதவி செய்யுங்கள் அண்ணா என்று ரேவதி கேட்ட பொழுது அவளையும் அறியாமல் கண்ணீர் சுரந்தது. ரேவதியின் கண்ணில் வந்த கண்ணீரும் அண்ணா என்ற அழைப்பும் டிரைவரை மறுபேச்சின்றி விரைவாக செயல்பட வைத்து உதவி செய்ய வைத்தது. பின்பக்க வாயில் வழியாக ரேவதி செல்லவும் அந்த வீட்டில் சக்தி முன்பக்க வாயில் வழியாக சம்பவ இடத்திற்கு வந்தான். யோகேஷிடம் இருந்த முனகல் சத்தம் கேட்க சுற்றிலும் பார்வையை சுழற்றியவனுக்கு கேமராவும் கட்டையும் கருத்தில் பட ஓரளவு விஷயத்தை யூகித்து அந்த பொருட்களை தன்னுடன் எடுத்துக்கொண்டான். மீண்டும் அந்த வீட்டில் துளாவியவனுக்கு ரேவதியின் செல்போனும் அகப்பட அதையும் எடுத்துக்கொண்டு போனில் அழைத்தபடியே நகர்ந்தான் சக்தி. அங்கிள், நான் சொன்ன ஸ்பாட் தான், ஒருத்தன் மட்டும்தான், ஆள் உயிருடன் தான் இருக்கிறான், ஆனால் கொஞ்சம் அடி, எதற்கும் ஆம்புலன்ஸ் சொல்லிடுங்க அங்கிள் என்று முடித்தான். வெளியே காருக்கு அருகில் வந்ததும், சின்னம்மா ஆட்டோவில் ஏறி போன மாதிரி இருந்தது, இருட்டில் சரியாகவும் தெரியல, இறங்கி வந்து பார்ப்பதற்குள் வேகமாக ஆட்டோவில் ஏறி கிளம்பிட்டாங்க என்று பதட்டமாக தெரிவித்தார் ஆறுமுகம். இருவரும் கண்ணில் படும் வரை நிம்மதி இருக்காது என்று தோன்ற, உடனே வீட்டிற்கு போகணும் ஆறுமுகம், கொஞ்சம் சீக்கிரம் என்று ஏறி அமர்ந்தான்.
ஆட்டோவில் பாதி தூரம் போன பிறகு கேமரா பற்றிய நினைப்பு வர ரேவதியின் சீராக துடிக்க ஆரம்பித்திருந்த இதயம் மீண்டும் வேகமாக செயல்பட ஆரம்பித்தது. தன் முட்டாள்தனத்திற்கு தன்னையே கடிந்து கொண்டு ஆட்டோக்காரரை மீண்டும் அந்த சம்பவ இடத்திற்கே விட சொன்னாள். என்னம்மா, ஒரு தடவை உயிரை பணயம் வச்சு திரும்பியாச்சு, ஆனால் நீ இன்னும் ஒரு தடவை ரிஸ்க் எடுக்கணும் என்று சொல்றியேம்மா என்று புரிய வைக்கும் விதத்தில் கேட்டார் ஆட்டோக்காரர். பிளீஸ் அண்ணா, இந்த பொண்ணு வாழ்க்கையில் நாளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதே, பிளீஸ். ஏதோ துப்பாக்கி சத்தம் கேட்டதே என்று ஓடி வந்து பார்த்தேன். இந்த பொண்ணு மயங்கி கிடக்கு, நீயும் கலங்கி போய் நின்னுட்டு இருக்க. காலம் ரொம்பவே கெட்டு போயிருக்கு, கொஞ்சம் பழகுபவர்களிடம் ஜாக்கிரதையாகவே இருங்கம்மா. செல்போனை கூட தப்பா யூஸ் பண்றாங்க என்று புலம்பியபடியே வண்டியை திருப்பினார். ஆட்டோ மீண்டும் அந்த இடத்தை வந்தடைந்த பொழுது போலீஸ் ஜீப் மற்றும் ஆம்புலன்ஸ் வெளியில் நின்று கொண்டிருக்க மக்கள் கூட்டமும் திரள ஆரம்பித்திருந்தது. தொலைவில் இருந்த கூட்டத்தை பார்த்த ஆட்டோ டிரைவர் இப்பொழுது சம்பவ இடத்திற்கு போக வேண்டாம் என்று அறிவுறுத்த ரேவதியும் வேறு வழியில்லாமல் சம்மதித்து வீட்டிற்கு விட சொன்னாள். வீட்டை வந்து அடைந்த சக்தி இன்னும் ரேவதியும் மலரும் வந்து சேரவில்லை என்று தெரிந்ததும் செய்வதறியாது வெகுவாக அதிர்ந்தான். காலையிலிருந்து பிரச்சனைகளை சமாளித்தவனுக்கு தன்னில் பாதி தொலைந்ததை நம்பவே பிடிக்கவில்லை. முற்றிலும் செயலிழந்து அமர்ந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மீட்டுக்கொண்டு இருவரையும் தேடி புறப்பட ஆயத்தமானான். இயந்திரமாய் வாசலுக்கு வந்த சக்தி ஆட்டோவில் வந்து இறங்குபவர்களை கண்டதும் சற்று முன் கொண்ட கவலை மறைந்து முகம் மலர்ந்தான். மனதில் நிம்மதி பிறந்த வேகத்தில் ரேவதி மேல் கோபமும் பிறந்தது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.